வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதிமூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தென்னிந்திய வளிமண்டலத்தில் தொடர்ந்து காற்று சுழற்சி நீடிக்கிறது. இந்த காற்று சுழற்சி ஆந்திர கரையோரத்தை நெருங்கி இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய பதினைந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ஆந்திர கரையோரமாக நீடித்து கொண்டிருந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே நேற்றைக்கு நள்ளிரவு கூட சென்னையில மிதமானது முதல் சற்று கனமழை இடி மின்னலுடன் கடலோரம் வரைக்கும் கொடுத்தது. ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவையும் கொடுத்திருக்கிறது. மிதமான மழைப்பொழிவு தான் பரவலாக கொடுத்திருக்கிறது. இது திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை, சென்னை இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். கடலோரம் நள்ளிரவுக்கு பின்னும் தொடர்ந்தது. அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு காணப்பட்டது. சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு காணப்பட்டது. வழக்கம் போல் நாம் அறிவித்தது போலவே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நீலகிரி, வால்பாறை பகுதிகளில் மழை, கணவாய் பகுதிகளில் காற்றும் இடைவெளியும் வெயிலும் திடீரென்று ஒரு சாரலும் சிறிது நேர சாரலும் எல்லாமே இருந்தது. நேற்றைக்கு காலையில ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு அப்பாச்சி கொண்டிருப்பதிலிருந்து நுழைந்த அந்த சாரல் லேசாக கொடுத்துருக்கோம். பிறகு ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் ஒரு லேசான ஒரு தூறல் சாரலை கொடுத்துருக்கோம். பிறகு மேகமூட்டமாக இருந்திருக்கும். பெரும்பாலும் நேற்றைக்கு மேகமூட்டமான வானிலையாக இருந்திருக்கும். பிறகு வெயில் வந்திருக்கும், காற்று லேசாக இருந்திருக்கும். இப்படித்தான் நேற்றைய வானிலை போயிருக்கும். இந்த வானிலை தான் கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும். ஆனால் நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் சாரல் இருந்திருக்கும். காரணம் என்னவென்றால் கர்நாடகா கோவாவில் மழை பொழிவு, கர்நாடகாவோட கடலோர பகுதிகளிலையும் கோவா மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. இந்த கடலோர மழைப்பொழிவு என்பது நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு பயனில்லை. கடலோரத்தில் பொழிந்து கடலுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திலையும் க மகாராஷ்டிராவிலையும் கோவாவிலையும் அங்கங்கே மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதோட தாக்கம் தான் தமிழ்நாட்டோட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள். அதுலேயும் குறிப்பாக சென்னைக்கு தினசரி மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். தினசரி மழை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. பதினாறாம் தேதி வரைக்கும் சென்னைக்கு மழை உண்டு. நள்ளிரவு மழை, இரவு மழை.
அதன் அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நாம் அறிவிக்கிறது தான், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலையும் மழை இருக்கும். சாரல், தூறல், லேசான மழை. இது பாலக்காட்டு கணவாயில வழக்கம் போல மேகமூட்டம், திடீரென்று ஒரு காற்று அவ்வப்பொழுது விட்டு விட்டு காற்று, அப்புறம் சாரல் அவ்வப்பொழுது சில நிமிடம், ஐந்து நிமிடம் சாரல் தான், பெரிதாக வராது. இது கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் அப்படியே ஏன் இப்போ ஒத்தக்கால் மண்டபம்னா தெற்கு கிழக்கு நோக்கி நேராக காற்று போகாம வடகிழக்கு நோக்கி பயணிக்கிறது, அதான் ஒத்தக்கால் மண்டபம். சூலூர் அப்படியே போகும் அந்த காற்று. அப்பாச்சி கவுண்டர்முதல நுழையிறது அப்படியே கிணத்துக்கடவுலேருந்து நெகமம் போகாம, நெகமத்து கூட தூறல் கொடுத்துருக்கோம், ஒரு ரெண்டு நிமிடம் தான், அஞ்சு நிமிடத்துக்கு மேலே போயிருக்காது அது, அவ்வளவுதான். இப்படியே தொடரும் வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் மழைக்கான சாதகமும் இருக்கு, இறுதி வரை கேளுங்க. மழைக்கு சாதகம் இருக்கு உங்களுக்கும், இறுதி வரை கேளுங்க. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் கர்நாடக கேரள எல்லையோரத்தில் குறைவான மழையும், இதுல கர்நாடக எல்லையோரத்தில் கேரள எல்லையோரத்தை விட சற்று கூடுதல் மழையும், அதாவது நீலகிரி முதல் கிருஷ்ணகிரி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல தான், ரொம்ப எல்லாம் கிடையாது. இதுல உறுதியாக சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் நல்ல மழை பொழிவும் நள்ளிரவிலே வந்து கொடுக்கும். கண்டிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் விழுப்புரத்தோட திருக்கோயிலூர் மற்றும் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நள்ளிரவு அதிகாலை நேரங்கள்ல அல்லது பொழுது விடியும் நேரத்துல நாளை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையில அது வந்து கடலோரம் புதுச்சேரி வரை கூட எட்டலாம். ஒருவேளை இன்றைக்கு எட்டலனா கூட நாளை, இன்றைக்கு வந்து மரக்காணம் புதுச்சேரி வரை கூட இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலையில வந்து அது புதுச்சேரி மற்றும் கடலூர் வரைக்கும் கூட எட்ட வாய்ப்பு இருக்கு. உறுதியாக மரக்காணம் வரைக்கும் நாளை அதிகாலை வந்து எட்டும் மழை. இன்றைக்கு பதிமூணாம் தேதி நள்ளிரவு, பதினான்காம் தேதி அதிகாலை. பதினான்காம் தேதி நள்ளிரவு பதினைந்து, நல்லா பாருங்க, நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன் பாருங்க. கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரத்துல சாரலுங்க. பாலக்காடு கணவாயில சாரல், அஞ்சு நிமிட சாரல் தான், பத்து நிமிட சாரல். பெரும்பாலும் மேகமூட்டம், வெயில் எல்லாமே கலந்த மாறி மாறி இருக்கக்கூடிய வானிலை. விட்டு விட்டு அவ்வப்பொழுது காற்று, மேற்கு காற்று, தென்மேற்கு பருவ காற்று பாலக்காடு கணவாயில வீசும்னையா, அது வழக்கமாக வீசக்கூடிய காற்று, அளவான காற்று இருக்கும். நீலகிரியிலிருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். நீலகிரியில கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில நேற்றைக்கு போல சேலம் மாவட்டம் வடக்கு மற்றும் தருமபுரியில ஒரு மழை இருக்கும் அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல. கொஞ்சம் கூடுதல் வாய்ப்புன்னா திருப்பத்தூர்ல இருந்து சென்னை வரைக்கும், சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு உறுதியாக மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கு இன்றைக்கு பதிமூணாம் தேதி இரவு. இந்த மழைப்பொழிவு பதினான்காம் தேதி அதிகாலையில புதுச்சேரி வரைக்கும் வரலாம். கண்டிப்பாக மரக்காணம் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடல் ஓரத்திலே இருக்கும். ஏன்னா காற்று சுழற்சி வங்கக்கடலில் இறங்கி வங்கக்கடலில் இருகாற்று இணைவை வங்கக்கடல் ஓரத்தில் ஏற்படுத்த போகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில். அதனால அது அப்படியே விழுப்புரம் வரைக்கும் கூட மழை வரலாம் நாளை அதிகாலை, இன்று நள்ளிரவு பதிமூணாம் தேதி இரவு. இதே போலதான் நாளைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனாம் தேதி? பதினாலாம் தேதி மாலை இரவு. மாலை இரவு தான், ஒரு சில இடங்களில் தான் மழை. மாலை இரவு கண்டிப்பா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துக்கு கொடுக்கும். அந்த மழை பதினைந்தாம் தேதி அதிகாலையோ அல்லது பதினான்காம் தேதி நள்ளிரவோ, அதாவது நாளை இரவு நாளை மறுநாள் அதிகாலையில அது புதுச்சேரியை தாண்டி கடலூர் மாவட்டத்தையும் தாண்டி மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். கடலோரத்துல மயிலாடுதுறை வராவிட்டாலும் அது சிதம்பரம் மற்றும் அந்த பிச்சாவரம் பகுதி, பழையாறு வரைக்கும், நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சிதம் கடலூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் கூட அது மழைப்பொழிவை நாளைய மறுநாள் கொடுக்கலாம். பதினான்காம் தேதி இரவு, பதினைஞ்சாம் தேதி அந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே கடலூர் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் நெய்வேலி, பண்ருட்டி இதெல்லாம் பதினைந்தாம் பதினான்காம் தேதி நள்ளிரவு, பதினைந்தாம் தேதி அதிகாலையில் அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தோட பல்வேறு பகுதிகள், அதாவது திண்டிவனம், விக்கிரவாண்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நெல்லிக்குப்பம், கடலூர், சேத்தியார் தோப்பு, அப்படியே தெற்கே வரைக்கும் மயிலாடுதுறை மாவட்ட எல்லை பகுதி முட்டம், காட்டுமன்னார் கோவில், அப்படியே சீர்காழி வரைக்கும் கூட, கொள்ளிடம் வரைக்கும் கூட மழை பொழிப்பை கொடுக்கலாம் பதினைந்தாம் தேதி அதிகாலை பதினாலு. அடுத்தது என்ன ஆகும்னா இதே போலதான் வானிலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல், லேசான சாரல், ஐந்து நிமிட சாரல் மேற்கு தொடர்ச்சி மலையில லேசான மழை, நீலகிரிலையும் வால்பாறையிலும் கொஞ்சம் மிதமான மழை, கர்நாடக எல்லையோரம் ஒரு சில இடங்கள்ல மழை. அப்படியே திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழையாக இருந்தாலும் அது அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஒரு ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு ஒரு மிதமான மழைப்பொழிவை கொடுத்து அந்த மழைப்பொழிவு அப்படியே மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா அந்த காற்று சுழற்சி வங்கக்கடலை இறங்கி வங்கக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியோடு இணைந்து தீவிரமடைய போகிறது. இருவேறு காற்று கடலோர மாவட்டங்கள் காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை வரைக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு பதினைந்தாம் தேதி இரவு, பதினாறாம் தேதி அதிகாலை. ஆக பதிமூணு இரவு பதினாலு அதிகாலை மழை எங்கே? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரைக்கும். பதினாலு இரவு பதினைந்து அதிகாலை எங்கே? கடலூர் வரைக்கும். பதினைந்து இரவு பதினாறு அதிகாலை எங்கே? மயிலாடுதுறை வரைக்கும். அது நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பகுதி காரைக்கால் வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரைக்கு மேகமூட்டத்தை கொடுக்கும், தூறலை கொடுக்கும், மழையும் வரலாம் பதினைந்தாம் தேதி இரவு.
பதினைந்தாம் தேதி இரவு நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திற்கும் வரலாம். ஆனால் உறுதி இல்லை. காரைக்கால் வரைக்கும் வந்து எட்டி பிடிக்கும். காரணம், வங்கக்கடலில் இறங்கி பதினாறாம் தேதி அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல்ல இறங்காது, வங்கக்கடலுக்கு மேலே உள்ள வளிமண்டலத்துல நீடிக்கும். அதனால வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு மழை வாய்ப்பு ஏற்பட போகிறது பதினைந்து பதினாறாம் தேதி. அதற்கு பிறகு என்னாகும்? இந்த சுற்றின் மழைப்பொழிவு அப்படியே விலகிடும். அடுத்தது கேரளா கடலோரம் ஒரு வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்த போகிறது. அது மெல்ல தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையை மெல்ல தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டிலே வெப்பசலன மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், பதினாறாம் தேதிக்கு மேல பதினெட்டாம் தேதியிலிருந்து. அதுதான் பதினாறு பதினேழு கொஞ்சம் குறைவாக இருக்கும் மழை. பதினாறு இருந்தாலும் சென்னைக்கு இருக்கும், வடகடலோரம் இருக்கும், வடகடலோரம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் பதினெட்டு தேதிக்கு மேல கண்டிப்பாக இருபதிலிருந்து கேரளாவோட தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். கணவாய் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சாரலை மழையை மறைக்கக்கூடிய அந்த நீலகிரி மாவட்ட பகுதிக்கு கிழக்கே வெப்பசலன இடிமழை பொழிவும். அதே போல வால்பாறைக்கு சரி கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே வெப்பசலன இடிமழை பொழிவும், காற்று சுழற்சியுடன் இணைந்த இடிமழை பொழிவும் வரக்கூடிய தமிழ்நாட்டில் மீண்டும் பரவலாக இருக்கிறது. கொஞ்சம் பரவலாக இருக்கிறது, கொஞ்சம் சற்று பரவலாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். பதினெட்டாம் தேதிக்கு மேல, இருபதாம் தேதியிலிருந்து தான் உறுதி. பதினெட்டாம் தேதிக்கு மேல வாய்ப்புன்னு வச்சுங்க. பதினாறாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி உருவாகும். பதினேழு கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். பதினெட்டுக்கு மேல இருபதாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு பரப்பில் குறைந்து ஒரு சில இடங்களில் இருக்கலாம் பதினாறாம் தேதிக்குள்ள. ஆனால் உறுதியாக பரவலாக பெய்யும் என்பதற்கான ஆதாரம் இல்லை. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது, உறுதி இல்லை. உறுதியாக மழை பெய்யும் இடம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கு, குறைவான வாய்ப்பு. கேரள எல்லையோர மாவட்டங்களில் கேரளா, நீலகிரி மற்றும் வால்பாறையில் நல்ல மழை இருக்கும். கணவாயில் ஐந்து நிமிட சாரல், காற்று, குளிர், குளிர்ந்த சீதோஷ நிலை, வெயிலும் எல்லாம் கலந்துருக்கும் மாறி மாறி. தமிழ்நாட்டின் வங்க கடலோரத்துக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு, அதிகாலை நள்ளிரவு மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நாகப்பட்டினம் வரைக்கும். அது எந்தெந்த நாள்னு விரிவாக சொல்லியிருக்கேன். அதை மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.